வணக்கம். தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் தமிழ் எழுத்தொலிகள் எவ்வாறு தோன்றுகின்றன, அதற்கு முதற்காரணமாக அமைகின்ற காற்று எங்கிருந்து தோன்றுகிறது, அது பேச்சுறுப்புகளால் எவ்வாறு வெவ்வேறு ஒலிப்புடைய எழுத்தொலிகளாக மாற்றப்பட்டு வெளிவருகின்றது என்பது குறித்து 2000 ஆண்டுகளுக்கு முன்பே விளக்கம் அளித்துள்ளார். தொல்காப்பியர் கொப்புளின் அடிப்பகுதியிலிருந்து மேலெழும்புகின்ற காற்றானது தலை, மிடறு, நெஞ்சு ஆகிய மூன்று இடங்களில் நிலை பெற்று பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் ஆகிய ஐந்து உறுப்புகளின் வெவ்வேறு செயல்பாட்டுத் தன்மைகளால் வெவ்வேறு எழுத்தொலிகளாக வடிவம் கொண்டு வெளிப்படுகின்றது என தொல்காப்பியம் எழுத்ததிகாரத்தில் பிறப்பியலில் இடம்பெற்றுள்ள உந்தி முதலா முந்து வழி தோன்றி என்று தொடங்குகின்ற நூற்பாவில் விளக்கியுள்ளார். அத்தகைய தொல்காப்பிய நூற்பாவிற்கு உரையாசிரியர் இளம்பூரணம் அவர்கள் அளித்துள்ள விளக்கம் குறித்து இக்காணொளியில் காண்போம். எழுத்துக்களது பொதுப் பிறப்பு. உந்தி முதலா முந்து வழி தோன்றித் தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலைஇப் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எண்முறை நிலையான் உறுப்புற்று அமைய நெறிப்பட நாடி எல்லா எழுத்தும் சொல்லுங்காலைப் பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல திறம்படத் தெரியும் காட்சியான. தொல்காப்பியம் எழுத்ததிகாரம் பிறப்பியல் நூற்பா 83. உரையாசிரியர் இளம்பூரணரின் விளக்கம். எல்லா எழுத்தும் நெறிப்பட நாடி சொல்லுங்காலை. தமிழெழுத்துக்களெல்லாம் ஒருவன் முறைப்பட ஆராய்ந்து தம்மைச் சொல்லும் காலத்து. உந்தி முதலா முந்துவழி தோன்றி. கொப்புள் அடியாக மேலே கிளர்கின்ற உதானன் என்னும் பெயரை உடைய வாயு தோன்றி. தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலைஇ. தலையின்கண்ணும் மிடற்றின்கண்ணும் நெஞ்சின்கண்ணும் நிலை பெற்று. பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அன்னமும் உளப்பட எண்முறை நிலையான் உறுப்புற்று அமைய.
தலையும் மிடறும் நெஞ்சும் என்னும் மூன்றனோடும் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அண்ணமும் உளப்பட எட்டாகிய முறைமையையுடைய இடங்களில் ஓர் உறுப்போடு ஓர் உறுப்புத் தம்மிற் பொருந்தி அமைதி பெற பிறப்பின் ஆக்கம் வேறு வேறு இயல பிறப்பினது ஆக்கம் வேறு வேறு புலப்பட்டு வழங்குதலுடைய திறம்படத் தெரியும் காட்சியான கூறுபாடு உளதாக ஆராயும் அறிவிடத்து. தமிழெழுத்துக்களெல்லாம் ஒருவன் முறைப்பட ஆராய்ந்து தம்மைச் சொல்லும் காலத்து கொப்புள் அடியாக மேலே கிளர்கின்ற உதானன் என்னும் பெயரையுடைய வாயு தோன்றி தலையின்கண்ணும் மிடற்றின்கண்ணும் நெஞ்சின்கண்ணும் நிலைபெற்று தலையும் மிடறும் நெஞ்சும் என்னும் மூன்றனோடும் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அண்ணமும் உளப்பட எட்டாகிய முறைமையையுடைய இடங்களில் ஓர் உறுப்போடு ஓர் உறுப்புத் தம்மிற் பொருந்தி அமைதி பெற பிறப்பினது ஆக்கம் வேறு வேறு புலப்பட்டு வழங்குதலுடைய கூறுபாடு உளதாக ஆராயும் அறிவிடத்து.